ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களே போற்றி. சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். சிம்மராசி நேயர்கள் வீட்டுக்கு தெய்வம் வந்துருச்சு. தெய்வத்துடைய நடமாட்டம் வீட்டில் இருக்குது. அதுக்குண்டான அறிகுறிகள் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. முருகப்பெருமான வீட்டுக்கு வந்துட்டார். செந்தில் நகர் வேலவன் சிவசுப்பிரமணிய கடவுனுடைய அருக்கிரம் இருக்குது. ராசிக்கு நாலு ஒம்பது அங்கார பகவானோட வீடு, சுகஸ்தானம் பாக்கியஸ்தானம், ரெண்டு வீட்டுக்கு உரிய முருகப்பெருமான். அதாவது சிம்ம ராசிக்கு வந்து செவ்வாய் வந்து நல்ல ஒரு வாரி வழங்குற தெய்வம். செவ்வானாலே முருகப்பெருமானோட அம்சம். கிரகங்களே வந்து செவ்வாய் வந்து முருகனுடைய அருள் பெற்றவர். அந்த முருகனுடைய அருள் பெற்ற செவ்வாய் இப்போ ராசியில் இருக்கிறாரு. வருகிற இருபத்தி நாலாம் தேதி ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போயிடுவார். குருக்கு கேந்திரமாறாரு. அடுத்து குரு பார்வைக்கு போகிறாரு. அடுத்து வந்து ராசிக்கு நாலாம் இடத்துல ஆட்சி பெறுவார். அஞ்சாம் இடத்துல குரு பார்வை, ராசிக்கு ஆறாம் இடத்துல உச்சமடைவார். ஏழாம் இடத்துல குரு பார்வை, ராசிக்கு எட்டாம் இடத்துல குருக்கு கேந்திரமாக வருவார். ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெறுவார். பத்தாம் இடத்துல ஸ்தானபலம் பெறுவார். பதினொன்றாம் இடத்துல குருவோட சேருவார். ஸோ செவ்வாயோட சந்தாரம் அடுத்தடுத்து பார்த்தோம்னா மிகச்சிறப்பாக இருக்குது. இடையில ராகுவோடையும் செவ்வாய் சனியோடையும் சேருவார். அப்படி சேர்ந்தாலுமே குருவுக்கு கேந்திரமாகவும் குரு பார்வையில் வருவார். ஸோ செவ்வாயோட நிலைப்பாடு நல்லா இருக்குது. ஒரே வரையில் சொல்லிட்டு போயிடலாம். ஒரு பதினாறு மாதத்துக்கு நல்லா சொன்னோம்னா பதினாறரை மாதம். ஏன்னா செவ்வாய் ஒரு மாதம் ஒரு ராசியில் ஒன்றரை மாதம் இருப்பார், நாற்பத்தஞ்சு நாள் இருப்பார். ஸோ அடுத்து வருகின்ற நாட்களை பார்த்தோம்னா ஒரு பதினாறரை மாதம், ஒரு வருடம் நாலரை மாதத்துக்கு செவ்வாயோட நிலைப்பாடு சிறப்பாக இருக்குது. நல்லா இருப்பீங்க, சுகப்படுவீர்கள். அனைத்திலும் அதிர்ஷ்டம் இருக்கும், மகா அதிர்ஷ்டம் இருக்கும், மகா வெற்றி இருக்கும், மகா யோகம் இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் அடுத்தடுத்து நல்ல பலங்களை கொடுக்குறாருங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு சுப செயலி, சுப செய்தி என்ன சார்னா, திருச்செந்தூர் அறுபடை வீடுல ரெண்டாம் படை முருகப்பெருமானுடைய கோயிலில் கும்பாபிஷேகம் வருகிற ஏழாம் தேதி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆணி இருபத்தி மூணு திங்கட்கிழமை அன்னைக்கு கும்பாபிஷேகம் முன்னிட்டு நாலாம் தேதி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு யாக பூஜை ஆரம்பிக்கிறாங்க. இந்த காலகட்டம் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா, அவருடைய இல்லம் தேடி போனீங்கன்னா அவர் உங்கள் இல்லம் தேடி வந்துடுவார். அவர் அப்படியே நீங்கள் கூட்டு வந்துடலாம். கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு முருகப்பெருமானை கூட்டு வந்துடலாம். எப்படி சார் கூப்பிட்டு வரலாம் அப்படின்னா, பன்னீர் இலையில விபூதி வாங்கிட்டு வந்துடுங்க. அபிஷேக விபூதி கொடுப்பாங்க. அங்கே பன்னீர் இலை இருக்கும். அங்கே கோயில் குருக்கள் கிட்ட சில பேர்கிட்ட கேட்டால் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு சில காணிக்கை கொடுத்தோம்னா அந்த இலையை கொடுப்பாங்க. இலையில அந்த விபூதி பிரசாதத்தை கொடுப்பாங்க. அதோடு வாங்கிட்டு வந்துடுங்க. அதை வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா முருகப்பெருமான் உங்கள் கூட உங்கள் வீட்டுக்கு வந்துடுவார். வீட்டிலே இருப்பார். ஒன்றரை வருஷத்துக்கு நல்ல பலங்களை கொடுப்பார். அடுத்தடுத்து அவரை நீங்கள் வழிபட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் தான் இருப்பார். சிம்ம ராசிக்கும் முருகப்பெருமானுக்கும் ஒரு முக்கிய தொடர்பு இருக்குது. சிம்மம் சிவனுடைய வீடு, சூரியனுடைய வீடு. முருகன் சிவசுப்பிரமணியன். அந்த சிவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்தவர். சிவந்தாண்டி மகனாக பிறந்தாண்டி. எதுக்கு பிறந்தார்? சூரபத்மனை அழிக்க பிறந்தார். அந்த சூரபத்மனை வதம் பண்ண இடம் தான் திருச்செந்தூர். அந்த திருச்செந்தூருக்கு போயிட்டு வந்துருங்க. ஏழாம் தேதிக்கு போயிட்டு வாங்க, ஜூலை ஏழு. போக முடியல சார் அப்படின்னு சொல்கிறவங்க வருகிற ஆகஸ்ட் பதினேழுக்குள்ளே போங்க. கும்பாபிஷேகம் முடிஞ்சு நாற்பது நாளுக்குள்ளே போயிட்டு வரலாம். சரியா நேயர்களே?
போதி ஜோதிடத்தில் எப்பவுமே நான் வந்து வேத ஜோதிடத்தின்படி ராசி பலன்கள், நட்சத்திர பலன்கள், தசாபதி பலன்கள், லக்கண பலன்கள், அதுபோல் சில ஆன்மீக தகவலும் சொல்வேன். ஆன்மீக தகவலும் நம்ம வேத ஜோதிடம் எப்படி ஒற்றுமையாக இருக்குது, அதுக்குள்ளே சில சங்கதிகளை சொல்வேன். இப்போ சிம்ம ராசிக்கு வந்து கிரக நிலைகள் நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அஷ்டம அஷ்டம சனி அஷ்டம சனியிலேருந்து சனி பகவான் கீழே இறங்கி வர்றார், வக்கரம் அடைகிறாரு. வருகிற பன்னெண்டாம் தேதி பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வக்கர கலியில் வேலை கீழே வராரு. நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் வக்கரத்தில் இருக்கிறதுனால அஷ்டமத்துடைய தாக்கம் வெகுவாக குறையும். இந்த நேரத்தில் செவ்வாய் நல்ல நிலைமையில வர்றதுனால செவ்வாய் பெருமானை கும்பிட்டீங்கன்னா அனைத்து வசப்படும். இவ்வளோ தான். லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பார்க்குறவங்க, இவ்வளோ நேரம் கேட்குறவங்க அனைவரும் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. சில சூட்சும வழிபாடை உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பேன். சரியா நேர்களே? இதெல்லாம் உள்ளது இயல்பு, இதை மட்டும் செய்யுங்க. சரியா? நல்வழிப்படுவீர்கள், நல்லது நடக்கும். ஏன்னா சிம்ம ராசியை காக்கிறதுக்கு செவ்வாய் தான் காக்கணும். சிம்ம ராசி யாரா சார் காப்பா? சூரியன், செவ்வாய், குரு அதுக்கடுத்து தான். ஏன்னா குரு அஞ்சு எட்டு கூடையவனாக வருவார், அஷ்டமாதிபதியாக வருவார். செவ்வாய் தான் பரிபூர்ணமாக வருவார், நாலு ஒம்பது கூடையவன். சில பேர் பாதகாதிபதிமாங்க, பாதகாதிபதியெல்லாம் செய்ய மாட்டார். சிம்ம ராசிக்கெல்லாம் அதெல்லாம் செய்ய மாட்டார். தன்னோட தாப்பன் வீட்டுக்கு எந்த பிள்ளையும் துரோகம் செய்யுமா? தான் வீட்டுக்கு துரோகம் செய்யுமா? தாப்பன் வீடாக இருந்தானே தா வீடாக இருந்தானே. செவ்வாய் பையனுக்கு அவர் வீட்டில் தான் இருக்கிறாரு, உங்கள் ராசியில் தான் உட்காந்துருக்கிறாரு, நல்ல அமைப்பில் இருக்கிறாரு. ராசியில் இப்போ வந்து நேற்றுலேருந்து பூர நட்சத்திரம் எடுத்திருக்கிறாரு, பூர ஒன்றாம் பாதத்தில் இருக்கிறாரு. அடுத்து உத்தரம் ஒன்றாம் பாதத்துக்கு போயிடுவார். பிருகுமங்கல யோகத்தில் இருக்கிறாரு. ராசிக்கு மூணு பத்து கூடன் சார இருக்கிறாரு. அருமையான அமைப்பு. நல்ல தைரிய வீரியமாக இருப்பீங்க, காரியமாக இருப்பீங்க, காரிய அனுகூலம் இருக்கும். தொட்டக்காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். சரியா? எந்த ஒரு வேலையை ரசித்து ருசிச்சு செய்வீங்க. வீரியமாக இருப்பீங்க, விவேகமாகவும் இருப்பீங்க. உடன் பிறந்த இளைய சகோதர விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கர்மம் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், வியாபாரம் நல்லா இருக்கும், அடுத்த காலம் நல்லா இருக்கும். அதுக்கடுத்து சூரிய நட்சத்திரமே எடுப்பார். நல்ல அமைப்பு தான். அஞ்சு நாலு ஒம்பது கூடையவன் ஒன்று கூடிய சாரம் எடுக்கிறதுனால குடும்பத்தில் தாய் தகப்பன் சந்தோஷம் நல்லா இருக்கும். வீட்டில் அம்மா அப்பா நல்லபடியாக இருப்பாங்க, அவங்களால நல்ல பெனிஃபிட் நடக்கும். வீடு மனை வண்டி வாகன வேலையில் நல்லபடியாக நடக்கும். ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடம் பெரிய இடங்க, வெற்றி, தொட்ட காரியம் தொடங்குறது லாபம். ஒன்பதாம் இடங்கிறது பெருங்கோணம், மகாலட்சுமி ஸ்தானம். சரியா? அந்த மகாலட்சுமி ஸ்தானம் அப்படின்னால என்ன? சுக்கிரன் தான். சுக்கிரன் வந்து பத்து கூடைவன் தான் உங்களுக்கு. இருந்தாலும் அவர் வந்து இப்போ பத்தாம் இடத்துல தான் இருக்கிறாரு. சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருந்து மிகச்சிறப்பு. நாலாம் இடத்தை பார்க்குறாரு, சுகஸ்தானத்தை பார்க்குறாரு, செவ்வாய் வீட்டையே பார்க்குறாரு. ஸோ செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து சிம்மராசிக்கு அளப்பரிய பலன்களை கொடுக்குறாங்க. மூணு நாலு எப்படி போகுது? மூணு நாலு ஒம்பது பத்து தர்ம கர்மாதிபதி யோகம், கோடீஸ்வர யோகங்க. இப்போ வந்து உங்கள் ஜனன ஜாதகத்தில் நீங்கள் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். சிம்ம ராசி விருச்சிக லக்கணம், நல்ல அமைப்பு தான். லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல சந்திரன் இருப்பார், நல்ல அமைப்பு தான். நாலாம் இடத்தை பார்ப்பார், நல்ல விசேஷம் தான். விருச்சிக லக்கணம் சிம்ம ராசி. சுக்கிரன் நல்ல நிலைமையில இருக்கணும். சுக்கிரன் எங்கே சார் இருக்கணும் அப்படி பார்த்தோம்னா சுக்கிரன் வந்து லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கணும், மீனத்தில் இருக்கணும். அருமையான அமைப்பு. மீனத்தில் உச்சமாக இருப்பார். சரியா? ராசிக்கு வந்து ஏழு பன்னெண்டு குடைவன் அஞ்சாம் இடத்துல இருக்கிறது நல்ல அமைப்பு தான். கணவன் விஷயத்தில் நல்ல ஏற்றமாக இருக்கும். கணவன் மனைவி ரெண்டு பேருமே திருமணம் நடந்து வெளிநாடு வெளிமாநிலத்துக்கு போவாங்க. ஏன்னா கணவன் வெளிநாட்டில் இருப்பார், நிறைய பணம் சம்பாதிச்சு கொடுப்பார். சுக்கிரன் வந்து அஞ்சாம் இடத்துல உச்சமாக இருப்பார். பதினொன்றாம் இடத்தை பார்ப்பார், லாபஸ்தானத்தை பார்ப்பார், தொட்ட காரியமெல்லாம் தொடங்கும். சரியா? லக்கணத்துக்கு பதினொன்றாம் இடத்தை பார்ப்பார், ராசிக்கு மூணாம் இடத்தை பார்ப்பார்.
அடிச்சு தூள் கலப்புவீங்க. சரியா? வீரிய தைரிய வீரியம் நல்லா இருக்கும். திரைப்படத்துறையில் நல்ல லாபம் இருக்கும். கலை சம்மந்தப்பட்ட பொருட்கள் நல்ல லாபமாக இருக்கும். இப்படி நிறைய பலன்களை கொடுப்பார். இப்படிப்பட்ட அமைப்பில் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், விருச்சிக லக்கணம், சிம்ம ராசி, சுக்கிரன் அஞ்சாம் இடத்துல இருக்கணும். சரியா? நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதனால் நீங்கள் பிறக்கிற ஜாதக அமைப்பு நல்லா இருக்கணும் நேயர்களே. இதில் தான் நான் நிறைய சொல்கிறேன். நீங்கள் இந்த ராசி பலன் கேட்குறதெல்லாம் யூடியூப்பில் ஒரு பக்கம் இருந்தாலுமே நீங்கள் ஜனன ஜாதகத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சுக்கிரனும் செவ்வாயும் இப்போ நல்ல நிலைமையில இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்குங்க. அடுத்து வருகிற ஒரு பதினாறு மாதத்துக்கு நல்லா இருக்கும். ஏன்னா சுக்கிரன் நல்ல பலன்களை தான் கொடுக்குறாரு. அடுத்து வந்து ராசி பதினொன்றாம் இடம் வருவார், பன்னெண்டாம் இடம் வருவார், ராசிக்கு வருவார், ரெண்டாம் இடம் வருவார், மூணாம் இடம் வருவார், நாலாம் இடம் பிரச்சனை இல்லை. அஞ்சாம் இடத்துக்கு வந்தாலும் குரு பார்வை. ஆறாம் இடத்துக்கு வந்தாலுமே கொஞ்சம் பிரச்சனை. ஆறாம் இடம் மகரத்தில் வரும்போது டிஸ்டர்ப் ஆவார். ஏழாம் இடத்துக்கு வரும்போது குரு பார்வைக்கு வந்துருவார். ஸோ மகரத்துக்கு சுக்கிரன் வர வரைக்கும் உங்களுக்கு நல்ல பலன்கள் தான். மகரத்துக்கு சுக்கிரன் வர்றதுக்கு தை மாதம் ஆயிரும். இன்னும் நாள் நிறைய இருக்குது. சரியா? தை மாதத்துக்கு மேலே ஆயிரும். இப்போ வந்து இன்றைக்கி என்ன ஆணி பத்தொம்போது தான். ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, எட்டு ஏழு எட்டு மாதம் இருக்குது. ஸோ எட்டு மாதத்துக்கு மேலே நடக்கிறதா அப்புறம் பார்த்துக்குருவோம். அது வரைக்கும் சுக்கிரன் நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா நேயர்களே? ஸோ சுக்கிரனும் செவ்வாயும் நல்ல பலன்களை கொடுக்குறாங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து குரு உங்கள் ராசிக்கு அஞ்சு எட்டு கூடையவன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார், மிகச்சிறப்பு. திருச்செந்தூர் குருஸ்தலம். திருச்செந்தூரில் குரு பகவான் முருகப்பெருமான் வந்து மேதா தட்சிணாமூர்த்தியாக தான் இருக்கிறாரு. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை குருவாரம். இன்றைக்கி இந்த வீடியோ போடுறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அது சிம்மராசிக்கு போடுறதுக்கு பெருமைப்படுறேன். ஏன்னா சிம்மராசி குரு வேண்டியவர். இப்போ பதினொன்றாம் இடத்துல லாபாசனத்தில் இருக்கிறாரு. வருகிற ஒன்பதாம் தேதிக்கு மேலே அஸ்தமன நிலையிலிருந்து வெளியே வந்துட்டாருன்னா அளப்பரிய பலனை கொடுப்பார் குரு. சரியா? அருமையாக இருக்கும். ராசிக்கு வந்து மூணாம் இடத்தை பார்க்குறாரு, ராசிக்கு வந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு, ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. அருமையான அமைப்பு. சரியா? நல்லா இருக்கும். அடுத்து வருகின்ற காலங்கள் வசந்த காலமாக பார்க்கப்படுகிறது. குருவை இங்கே எதுக்கு எடுத்தேன்னா, குருவுடைய அருள் தான் திருச்செந்தூரில் இருக்குது. திருச்செந்தூர் போயிட்டு வந்தவங்களுக்கு ரெண்டு விஷயம் கண்டிப்பாக நடக்கும். குடும்பத்தில் குழந்தை பாக்கியம் நல்லா இருக்கும், பிள்ளைகளால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அடுத்து வந்து கையில் காசு பணம் இருக்கும். ஏன்னா குரு தனகாரகன் புத்திரகாரகன் ரெண்டையுமே வந்து முருகன் கொடுக்குறாரு, குருவாக இருந்து கொடுக்குறாரு. ஏன்னா அவர் குருவாக இருந்து உபதேசம் பண்ணுறாரு. யாருக்கு உபதேசம் பண்ணுறாரு? தேவாதி தேவர்களுக்கு உபதேசம் பண்ணுறாரு. ஞான குருவாக மேதா தட்சிணாமூர்த்தியாக உட்காந்துருக்கிறாரு. ஸோ புத்திர பாக்கியம் கேட்குறவங்க திருச்செந்தூருக்கு போகலாம். திருச்செந்தூர் ஒரு குருஸ்தலம் தான். சரி நேயர்களே, அந்த திருச்செந்தூருக்கு நீங்கள் போயிட்டு வந்துருங்க. போயிட்டு வந்துட்டீங்கன்னா முருகப்பெருமானோட இல்லத்தை இல்லத்துக்கு போயிட்டு வந்துட்டீங்கன்னா உங்கள் இல்லம் தேடி வந்துடுவார். உங்கள் இல்லத்திலே இருப்பார். சரியா? உங்கள் இல்லத்தில் எப்படி இருப்பார்? ரெண்டாம் இடத்துல இருக்க போகிறார். அடுத்து ராசிக்கு ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்துக்கு வராரு. குடும்பஸ்தானத்துக்கு வர முருகப்பெருமான் நல்ல பலன்களை கொடுப்பாரு. நல்லா இருப்பீங்க. சரியா? குருவுக்கு கேந்திரமாக இருவார். நல்லா ஆள் அறிவுபூர்வமாக இருப்பீங்க. சாஸ்திரத்தில் ஒரு ஞானம் இருக்கும். கோயில் குளத்துக்கு நல்லபடியாக போயிட்டு வருவீங்க. பூமி வசதி இருக்கும். இடம் மனை வீடு வாங்குறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். சில பேர் இடம் கூட வாங்கலாம். பூர்வீக புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கிறது இந்த காலகட்டமாக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதேமாதிரி தேச யாத்திரை இருக்கும். எங்கேனாச்சும் தூர தேசத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வாக்கு பலிதம் இருக்கும். சொன்னது சொன்னபடியே நடக்கும். ஆள் நியாயம் நீதி நேர்மையாக இருப்பீங்க. வக்கீல் துறையில் இருக்கிறவங்க, நீதித்துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பொருளாதார வசதி இருக்கும். கையில் காசு பணம் நல்லா இருக்கும். சரியா? பொருளை வாரி கொடுப்பாரு. ஏன்னா அவர் வந்து புதன் வீட்டில் போய் இருக்கிறாரு. புதன் செவ்வ கன்னி வந்து புதன் வீடு. புதன் வந்து உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார், கடகத்தில் இருக்கிறார். அடுத்து ராசிக்கு வந்துட்டாரு, மிகச்சிறப்பு தான். சரியா நேரில் மிகச்சிறப்பான நல்ல பலன்களை கொடுக்குறாரு. உத்தியோகத்துக்கு போகிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும் இந்த காலகட்டம். சரியா நேரில் உத்தியோகத்துக்கு போகிறவங்க மிகச்சிறப்பாக இருப்பீங்க. குறிப்பாக ஆடிட்டர் வேலை, அக்கௌண்டன்ட் வேலை, டீச்சர் வேலை, சொல்லிக் கொடுக்குற வேலை, இந்த வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் நேரம் கையெழுத்தாகும். சரியா நேயர்களே, வியாபாரிகள் தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு புதிய ஒப்பந்தம் அக்ரிமெண்ட் கையெழுத்தாகும். அதனால லாபம் இருக்கும். வேலை தொடர்பாக வெளிநாடு போகலாம். ஏற்கனவே சொன்னதான், வெளிநாட்டுக்கு போனீங்கன்னா நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுக்கும் இந்த காலம் நல்லாயிருக்கும். இந்த முருகப்பெருமான் உங்கள் வீட்டில் குடியிருக்கிறதுனால, உங்கள் வீட்டில் தங்கி இருக்கிறதுனால, அவரோட அனுக்கிரகம் இருக்கிறதுனால வியாபாரம் தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பழைய முதலீட்டில் நல்ல லாபம் வரும். ஏற்கனவே நீங்கள் எதனாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதுலேருந்து நல்ல லாபம் வர்றதுக்கு நேர காலம் சிறப்பாக வந்திருக்கு. குழந்தைகள் வேலையில் நல்ல ஒரு தகவல் கிடைக்கும். குழந்தைகள் வேலையில் மகிழ்ச்சி படுவீங்க, நல்ல விதமாக இருக்கும். அவங்களோட முயற்சி ஆரோக்கியம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு உறுதுணையாகவும் இருப்பாங்க. ஸோ பிள்ளைகளால் நல்லா பெருமைப்படுவீங்க. ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு போகலாம், விருச்சிக ராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் பெருமிதம் தான். எல்லாத்துக்கும் பிரச்சனை பிள்ளைகளால் தான். இன்றைக்கி குடும்பத்தில் நிறைய பிரச்சனை வர காரணமே வந்து பிள்ளைகளால் தான் பிரச்சனை வரும். இனிமேல் அந்த பிரச்சனையெல்லாம் இருக்காது, நல்லாயிருக்கும். சரியா நேயர்களே? அது போக வந்து ரிஷப ராசியில் நான் சொல்கிற தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு அடுத்த வருகின்ற காலங்கள் நல்லாயிருக்கும். ஒரு பதினாறு மாத காலங்கள் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அந்த தொழிலில் இருக்கிறவங்க எதுவும் தொய்வு இருந்துச்சுன்னா அதை சரிப்படுத்துங்க, முதலீடு பண்ணுங்க, நல்லாயிருக்கும். ஏன்னா சிம்ம ராசிக்கு இப்போ வந்து கிரக நிலையில் பார்க்கும்போது சனி பகவானை ஒருத்தர் தான் அஷ்டம சனியில் இருக்கிறாரு. அடுத்து வந்து ஏழாம் இடத்தை நோக்கி வராரு. மற்ற கிரகங்கள்லாம் நல்லா இருக்குது. சரி சார், இப்போ வந்து நான் பலன் சொல்றதுக்கு முன்னாடி இன்னொரு தகவலை சொல்கிறேன். திருச்செந்தூருக்கு ஏழாம் தேதி போங்க கும்பாபிஷேகம் அன்னைக்கு. இல்லைனா அடுத்து வருகிற நாற்பது நாளுக்குள்ளே போங்க. அடுத்து கும்பாபிஷேகம் முடிஞ்சு நாற்பது நாளுக்குள்ளே போங்க. என்னைக்கு சார் போகணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை போங்க. போகிறதா இருந்தால் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை போங்க, கும்பாபிஷேகம் போக முடியாதவர்கள். இல்லைனா முருகப்பெருமானோட நட்சத்திரம் வர அன்னைக்கு போங்க. சித்திரை அவிட்டம் மிருகசீரிஷ நட்சத்திரம் வர அன்னைக்கு போங்க. இல்லைன்னா குரு நட்சத்திரம் வர அன்னைக்கு போங்க. விசாகம் பூரட்டாதி புனர்பூசம் இந்த நட்சத்திரம் வர அன்னைக்கு போனீங்கன்னா சிறப்பு. ஏன்னா ஒரு தெய்வத்தை கும்பிட போகிறோம்னா அந்த தெய்வத்துக்கு உண்டான நட்சத்திரத்துக்கு போகணும். அந்த தெய்வத்துக்கு உண்டான கிரகத்தோட நட்சத்திரம். இப்போ திருச்செந்தூர் முருகனா குரு அங்காரகன் ரெண்டு பேரும் தான் அங்கே சாத்தியப்பட்ட கிரகங்கள். குரு பகவான் செவ்வாய் பகவான். இவங்க நட்சத்திரம் வர அன்னைக்கு கோயிலுக்கு போனீங்கன்னா நல்லாயிருக்கும். சில பேர் ஞாயிற்றுக்கிழமை போவாங்க. ஞாயிற்றுக்கிழமைலாம் போகக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக போகலாம், பொழுதுபோக்காக. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை போனாலுமே அந்த நட்சத்திரம் வர அன்னைக்கு போங்க. சரி சார், அப்படி எதுவும் சாத்தியப்படலைன்னா உங்கள் பிறந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு போங்க. மகம் பூரம் உத்தரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு போனீங்கன்னா மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சார் நான் வெளியூரில் இருக்கிறேன், வெளிநாட்டில் இருக்கிறேன், வெளி மாவட்டத்தில் இருக்கிறேன், என்னால் திருச்செந்தூர் போக முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ரெண்டு நாள் சொல்கிறேன். அந்த ரெண்டு நாளுக்குள்ளே நீங்கள் உள்ளூரில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போங்க. குறிப்பாக சிவன் கோயிலில் இருக்கிற முருகனை கும்பிட்டீங்கன்னா சிறப்பு. ஜூலை பதினஞ்சாம் தேதி போங்க. ஜூலை பதினஞ்சு ஆணி முப்பத்தொன்று இரவு எட்டு டு ஒம்பது போங்க. அடுத்து வந்து இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆடி பத்து இரவு எட்டு டு ஒம்பது போயிட்டு வந்துருங்க. சரியா? ரெண்டு நாள் சொல்லியிருக்கிறேன். ஜூலை பதினஞ்சு ஜூலை இருபத்தி ரெண்டு இந்த ரெண்டு நாள் இரவு எட்டு டு ஒம்பது முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. சிவசக்தியை கும்பிட்டு முருகப்பெருமானை கும்பிட்டு வந்தீங்கன்னா மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சார் அதுவும் என்னால் முடியல அப்படின்னு சொல்கிறாங்க, வீட்டில் கும்பிடுங்க. வீட்டில் வந்து முருகப்பெருமான் படத்தை அலங்காரம் பண்ணிவிட்டு செவ்வரளி பூ, செம்பருத்தி பூ, செந்தாமரை பூ மூணையும் வச்சு கும்பிடலாம். செந்தாமரை வந்து சுக்கிரனுக்குள்ள பூ தான், மகாலட்சுமிக்குள்ள பூ தான். அதை வச்சு கும்பிடுறது ரொம்ப சிறப்பு தான். ஏன்னா இப்போ ராசியில் வந்து உங்கள் ராசியில் வந்து மக நட்சத்திர பூர நட்சத்திரத்தில் செவ்வாய் போகிறாரு. அதனால் அந்த ம மகாலட்சுமிக்குரிய செந்தாமரை பூவையும் முருகனுக்கு வச்சு கும்பிடலாம். முருகனுக்கும் மகாலட்சுமிக்கும் ஒரு உறவு இருக்குங்க, நல்ல உறவு. அது எப்படின்னா அவர் வந்து தன் அத்தை கிட்ட இருப்பார். அத்தை விஷ்ணுவுடைய மனைவி. ஸோ ஒரு குழந்தை, ஒரு ஆண்மகன் வந்து தன் அத்தை கிட்ட ரொம்ப பிரியமாக இருப்பான். ஆண்டி கிட்ட, அம்மா கூட அப்பா கூட பிறந்த அக்கா, தங்கச்சி எல்லாம் தனக்கு பொண்ணு கொடுத்த மாமியார், இவங்கெல்லாம் வந்து மரியாதை இதாக இருப்பாங்க மருமக மேலே. அது மாதிரி மகாலட்சுமி வந்து முருகன் மேலே மரியாதையாக இருக்கும். அதனால் முருகன் வந்து அங்கே மதிப்பாக இருப்பார். அப்பேற்பட்ட செந்தாமரை பூவை எடுத்து நீங்கள் வந்து மகாலட்சுமி கூடிய செந்தாமரை பூவை எடுத்து முருகனுக்கு அபிஷேகம் பண்ணலாம். அபிஷேகம் பண்ண வேண்டாம், அவருடைய ஆராதனைக்கு வச்சுக்கலாம், பூஜைக்கு வச்சுக்கலாம். ஸோ செவ்வரளி பூ, செம்பருத்தி பூ, செந்தாமரை பூ மூணு பூவை வச்சு பூஜையை ஆரம்பிங்க. நெய்வேத்தியத்துக்கு வந்து ரெண்டு செவ்வாழை பழத்தை வச்சுக்கோங்க. செவ்வாழை பழம் வச்சுக்கலாம், குங்குமம் வச்சுக்கலாம். அதுபோக வந்து துவரம் பருப்பு, துவரம் பருப்பு பரப்பி அதில் ரெண்டு அகல் விளக்கு வைக்கலாம். இது வந்து நெய்வேத்தியம் கிடையாது, வழிபாடு தான். சாம்பார் சாதம் செய்யலாம். சரியா? துவரம் பருப்பை வேக போட்டு அதை தாளிச்சம் பண்ணி அதை சாதத்தை வைக்கலாம். ஏன்னா முருகனுக்கு வந்து சாம்பார் சாதம் ரொம்ப பிடிக்கும். சாம்பார் சாதங்கிறது வந்து துவரம் பருப்புடைய டாமினேஷன் இருக்கும். துவரம் பருப்பில் செஞ்சு சாம்பார் சாதம். முருகனாலே துவரம் பருப்பு தான். சரியா? துவரம் பருப்பு சம்மந்தப்பட்ட இதை நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணலாம். சில பேர் தோ துவரம் பருப்பில் சில பொருட்கள்லாம் செய்வாங்க, அது அவங்களுடைய திறமையை பொறுத்து. அதுக்குள்ளெல்லாம் போக வேண்டாம், எளிமையாக உள்ளதை சொல்லுவான். இதை பண்ணிட்டு முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்கள். வீட்டிலேயே வழிபாடு பண்ணுங்கள். கந்தேச கவசம் படிங்க, கந்தர் அனுபூதி படிங்க, கலிவெண்பா படிங்க, திருமுருக ஆற்றுப்படை படிங்க. இந்த முருகனுடைய அந்த வரலாற்று தலத்தெல்லாம் படிச்சீங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் திருச்செந்தூருக்கு போயிட்டு வந்த பிறகு செஞ்சீங்கன்னா மிகச் சிறப்பு. சரியா? திருச்செந்தூர் முருகன் கோயில் போயிட்டு வந்துட்டு ஜூலை பதினஞ்சாம் தேதி, ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த ரெண்டு நாள் செஞ்சீங்கன்னா முருகன் அப்படியே வீட்டில் தங்கிடுவார். அப்படியே பெர்மனெண்ட்டாக உங்கள் வீட்டிலே இருந்துருவார். சரியா? அவர் அருள் அப்படியே நிற்கும். செவ்வாய்க்கிழமை தோறும் சுத்தமாக இருங்க, நான்வெஜ் சாப்பிடாதீங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணுங்க. பெண்கள் வந்து சுத்தபத்தமாக இருங்க, ஆண்களும் அதுக்கேற்ற மாதிரி இருங்க. சகோதர வழியில் உதவி பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமைனா உடன் பிறந்த சகோதரங்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுங்க. மற்ற நாள் பேசுகிறவங்களே இல்லையோ, செவ்வாய்க்கிழமை உடன் பிறந்த சகோதரன் சகோதரங்கிட்ட பேசுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஃபோன் பண்ணி அப்பா கிட்ட பேசுங்க. திங்கக்கிழமை ஃபோன் பண்ணி அம்மா கிட்ட பேசுங்க. செவ்வாய்க்கிழமை ஃபோன் பண்ணி அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்கிட்ட பேசுங்க. புதன்கிழமை ஃபோன் பண்ணி மாமா மருமகன் மச்சினன் மைத்துனன் இவங்ககிட்ட பேசுங்க. வியாழக்கிழமை ஃபோன் பண்ணி பெரியவங்ககிட்ட பேசுங்க. குடும்பத்தில் இருக்கிற தாத்தா பாட்டி பெரியவங்க, உங்களுக்கு வேண்டியவர்கள், வேலை பார்க்குற இடத்துல இருக்கிற மூத்தவர்கள், உங்கள் தொழில் ரீதியாக உள்ள பெரியவர்கள், ஆன்மீகவாதிகள், இவங்ககிட்ட பேசுங்க. வெள்ளிக்கிழமை மனைவி கிட்ட பேசுங்க, மனைவி வழி உறவுகிட்ட பேசுங்க. ஆண் பெண்கிட்ட பேசுங்க, பெண்கள் ஆண்கள்கிட்ட பேசுங்க. சனிக்கிழமை உத்தியோக ரீதியாக பேசுங்க. உத்தியோக ரீதியாக உங்கள் நண்பர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, உங்கள் கூட வேலை பார்த்த நண்பர்கள், உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க, உங்கள் டீமில் இருக்கிறவங்க, இவங்ககிட்ட பேசுங்க. ச ஸோ ஒவ்வொரு நாளுக்குமே ஒவ்வொரு கிட்ட ஒவ்வொருத்தர்கிட்ட பேசணும்னா அந்த சக்தி கிடைக்கும். இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம், நிறைய இருக்குங்க. அல்ல அல்ல வந்துக்கிட்டே இருக்கும் வேத ஜோதிடத்தில். ஒரு ஜோதிடரோட திறமையை பொறுத்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நான் நிறைய சொல்லுவேன், ஆனால் ஸ்கிப் ஆயிடுவேன். இப்போ வந்து சிம்ம ராசிக்கு எல்லோரும் என்னென்னா பலன் வேணும், பலன் இருக்கணும். நான் வந்து பணக்காரன் ஆகணும், என் கஷ்டம் தீரணும், என் பிள்ளைக்கு படிப்பு வரணும், என் பிள்ளை வெளிநாட்டுக்கு போகணும், ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கணும், லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணும், என் பிள்ளையும் மருமகனும் வெளிநாட்டிலே இருக்கணும். சரியா? இப்படி தான் எல்லோரும் ஆசைப்படுறாங்க.
இது இதை குறை சொல்ல முடியாது. எல்லாத்துக்கும் உள்ள ஆசைகள் தான், அபிலாசைகள் தான். இன்றைக்கி உள்ள மக்கள் எல்லாம் இதை தான் விரும்புகிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், விருப்பமெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் வேத ஜோதிடத்தில் வந்து ஒரு வழி பாதை கிடையாது. இங்கே உங்களுக்கு கேட்டதை மட்டும் நான் சொல்ல முடியாது, எல்லாத்தையும் சொல்லுவேன் நான். தேவையானதை மட்டும் எடுத்துக்கோங்க, தேவையில்லாத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரைட் சாமி. அதனால் வீட்டுக்கு போகாதவங்க, சாரி கோயிலுக்கு போக முடியாதவர்கள் வீட்லேயும் இந்த வழிபாடை செய்யலாம். செஞ்சீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். என்ன பலன் சார் கிடைக்கும்? யாருக்கு கிடைக்கும்? ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். வீடு கட்டி விற்கிறவங்களும் நல்லா இருக்கும். நிலபுலன் ஆர்ஜிதம் பண்ணுறவங்க, புரோக்கர் வேலை பார்க்குறவங்க, சப்ரிசர் ஆஃபீஸர் வேலை பார்க்குறவங்க நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் நெருப்பு சம்மந்தப்பட்ட துறையில் இருக்க நல்லா இருக்கும். டீ ஆஃப், காபி ஆஃப், அதுபோல் பாய்லர் வேலை பார்க்குறவங்க, பட்டறை வேலை பார்க்குறவங்க, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலைகள் நல்லாயிருக்கும். மின்சாரம் சம்மந்தப்பட்டது, நீர் நிலம், நீர் மின்சாரம், நில மின்சாரம், காற்று மின்சாரம், இது மாதிரி வேலையில் இருக்கிறவங்க, அணு உலை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக லேத்து பற்ற, கொள்ளு பற்ற, இரும்பு பற்ற வச்சிருக்கவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். இவங்கெல்லாம் வந்து சாதாரண தொழில் பார்க்கவங்க. கிராமத்தில் வந்து ஒரு குடிசை தொழிலாக பார்ப்பாங்க, வீட்டோட செய்வாங்க. அலுமினிய பற்ற வச்சுக்கிறவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக வந்து கூடுதலாக சமையல் தொழில் பண்ணுறவங்க, சமையல் கலைஞர்கள், சமையல் கலைஞர்களுக்கு இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஹோட்டல் வைக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். குயவர்கள், மண்பானை செய்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். சிற்பிகள், கருச்சிற்பமாக இருந்தாலும் சரி, வேறு சிற்பமாக இருந்தாலும் சரி, சிற்ப தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல லாபத்தை கொடுப்பார். அடுத்து வருகின்ற பதினாறு மாதம். ஓவியர்கள், அடுத்து போக காவல்துறையில் இருக்கிறவங்க, யூனிஃபார்ம் சர்வீசஸ் கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்க, அடுத்து ஹோம் கார்டு, செக்யூரிட்டி கார்டு, இப்படி நிறைய சொல்லலாம். இராணுவம், மிலிட்ரி, நேவி, விமானப்படை, தரப்படை, எல்லா படையும் சொல்லலாம். அடுத்து வந்து விளையாட்டுத்துறை, ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவர்கள், கிரிக்கெட்டாக இருந்தாலும் சரி, ஃபுட்பாலாக இருந்தாலும் சரி, எந்த விளையாட்டுத்துறையாக இருந்தாலும் சரி, அது சம்மந்தப்பட்டவர்களுக்கு நல்ல காலமாக பார்க்கப்படுகிறது. வருங்காலம் வசந்த காலமாக இருக்கும். சிலம்பம், குத்துச்சண்டை வீரர்கள் இவங்களுக்கு நல்லா இருக்கும். சினிமா படத்தில் ஸ்டண்ட் மாஸ்டர் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நிறைய சொல்லிட்டு போகலாம் நேயர்களே. ஸ்டோன் வியாபாரம் பார்க்குறவங்க, குறிப்பாக பவளம், இந்த ஸ்டோன் வியாபாரம் பார்க்குறவங்க மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக வந்து சர்க்கஸ், இன்றைக்கெல்லாம் சர்க்கஸ் எல்லாம் இல்லை, இந்த காலத்தில் சர்க்கஸ் எல்லாம் ரொம்ப நடக்கும். சர்க்கஸில் வேலை பார்க்குறவர்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சாகசம் பண்ணுறவங்க, ஜிம்முக்கு போகிறவங்க, ஜிம்மு நடத்துகிறவங்க, உடல் பயிற்சி கூட வச்சுருக்கிறவங்க, மல்யுத்த வீரர்கள், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். இவங்கெல்லாம் வந்து இந்த ஒலிம்பிக்கு போவாங்க. ஒலிம்பிக் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவர்கள், தேசிய விளையாட்டு போட்டியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஒலிம்பிக் வீரர்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பு. அதுபோக பெரிய தோப்பு துறவு, வெங்க தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு, வேப்பந்தோப்பு, மாந்தோப்பு, இது மாதிரி தோப்பு வச்சுக்கிற விவசாய பெருங்குடி மக்களுக்கெல்லாம் அருமையாக இருக்கும். விவசாயம் நல்லாயிருக்கும். துவரை பயிரிடுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ இப்படி கிரகங்கள் வந்து அடுத்தடுத்து அடுத்து அடுத்து நல்ல பலங்களை கொடுக்குது. இந்த வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ மிகச்சிறப்பாக இருப்பாங்க. அடுத்து சுக்கிரனும் சூப்பராக இருக்கிறாரு. சுக்கிரன் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் ராசிக்கு வந்து மூணு பத்து ப மூணு பத்து பத்து குடைவன். ஆமாம், மூணு பத்து குடைவன் தான். தைரிய வீர தைரிய காரிய ஸ்தானாதிபதி. ஸோ காரியம்னு வந்துருச்சுல, பத்தாம் மடங்கு தொழில் தானே. அவர் இப்போ தொழில் ஸ்தானத்தில் தான் இருக்கிறாரு.
பத்தாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்தை பார்க்குறாரு. சுகஸ்தானத்தை பார்க்குறது நல்லா இருக்கும். தாயாரோட அன்பு இருக்கும், வீடு மனை வண்டி வாகனம் நல்லா இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து சுக்கிரன் தொழில் சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். தங்க கடை வச்சிருக்கவங்க நகை இருக்கும். நகைக்கடை ஆசாரி, நகைக்கடை கோல்டு சுமுத், இவங்களுக்கு நகை வியாபாரம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வெள்ளி பொருட்கள் தயாரிப்பாளர்கள் விற்பனையாளர்களுக்கு மிக நல்லா இருக்கும். வெங்கல கடை வெங்கல கடை பாத்திர கடை இவங்களுக்கு நல்லா இருக்கும். எவர் சில்வரை தவிர மற்ற எல்லாம் நல்லாயிருக்கும். சிம்ம ராசிக்கு எவர் சில்வர் நல்லா இருக்காது. ஏன்னா எவர் சில்வர் வந்து சனி பகவானுடைய ஆதிக்கம். சிம்ம ராசியை பிறந்தவங்களுக்கு வந்து சில லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து எவர் சில்வர், பிளாஸ்டிக்கு, பழைய குப்பை, பேப்பரு, பிளாஸ்டிக் பொருட்கள் எதுவுமே சரிப்படாது. யார் யாருக்கு சார்? சிம்ம ராசி சிம்ம லக்கணம், சிம்ம ராசி கடக லக்கணம், சிம்ம ராசி மேச லக்கணம், சிம்ம ராசி விருச்சிக லக்கணம். இந்த நாலு லக்கணத்தில் பிறந்தவங்க நான் சொன்ன வேலையை பார்க்காதீங்க. எவர் சில்வர் வேலை, பிளாஸ்டிக் வேலை, பழைய பொருட்கள் வேலை, பேப்பர் வேலை, க்ரீஸு, ஆயிலு, மெக்கானிக்கலு, ஆட்டோமொபைலு, இந்த எண்ணெய் சம்மந்தப்பட்டது, திரவ சம்மந்தப்பட்டது வேலையே பார்க்கக்கூடாது. இந்த வேலை பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. இப்போ இதில் நிறைய பேர் வந்து இந்த தொழில் பண்ணிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. சிம்ம ராசியில் சிம்ம லக்கணம், கடக லக்கணம், விருச்சிக லக்கணம், மேச லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்தவர்கள் இப்போ கட இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, இந்த வேலையில் இருக்கக்கூடாது. இருந்தால் முன்னேற்றமே இருக்காது. வேறு தொழிலை மாற்றிருங்க, வேறு தொழிலுக்கு போயிருங்க. சரியா? அது எந்த தொழிலுக்கு போகணும்னா ஜாதகத்தை தான் பார்க்கணும். ஜாதகத்தை பார்த்துட்டு அந்த தொழிலுக்கு போனீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேறுவீங்க. நிறைய பேருக்கு இங்கே தான் பிரச்சனை, ஏட கூடமாக இருக்கிறது. அதாவது ஜாதகத்தை பார்க்குறதும் கிடையாது, யார்கிட்ட கேட்குறதும் கிடையாது, சம்மந்தமில்லாத வேலையை பார்க்குறது, அப்புறம் சங்கடப்படுறது. ஆத்தக்கிட்டு அழுதாலும் ஆதாயமாக அழுகணும். சரியா? சும்மா ஆதாயம் இல்லாமல் உன்னை செஞ்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு எனக்கு ராசி ஒத்து போகலை, நட்சத்திரம் தெரியல, லக்கணம் தெரியல, நான் என்ன பண்ணுவேன், நான் தெருக்கோடியில் இருக்கிறேன், வாழ்வா சாவான் இருக்கிறேன், அப்படி இப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் போடுறது எதுக்கு? புத்தி உள்ள பிள்ளை கெட்டு போவதில்லை. புத்தி இருக்குனியா? உன் ஜாதகம் ஒரு பக்கம் இருக்குது, ராசி ஒரு பக்கம் இருக்குது, எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே புத்தி இருக்கணும். புத்தியை செதுக்கு, புத்தியை கத்தியை திட்டாதே, புத்தியை தீட்டு, புத்தியை சார்பாக்கு. புத்தியை தீட்டணும்னா நல்லா இருக்கணும். உன் ராசியில் புதனும் நல்லா இருக்கணும், சந்திரனும் நல்லா இருக்கணும். சந்திரன் நல்லா இருந்தால் தான், ராசியில் நல்லா இருந்தால் தான் நீ ஒருமுகமாக இருப்ப. ஒரு விஷயத்த ஒருமுகமாக நினைப்ப. இந்த காரியத்தை இன்றைக்கி செய்யணும், இப்போ செய்யணும்னு நினைப்ப. சந்திரன் சரியில்லைன்னு வச்சுக்கோயே, சஞ்சலப்பட்டுருவ, மனம் சஞ்சலமாயிரும். ஆசிலேஷன் மைண்டுங்கிறான்ல இங்கிலீஷில். ஆசிலேஷன் மைண்ட்னா என்ன அர்த்தம்? சஞ்சலப்படுறது. சஞ்சலப்படுறவன் எந்த வேலையும் ஒழுங்காக செய்ய மாட்டான். மன மொதல் வந்து மன தைரியம் வேணும், மன திடம் வேணும். சந்திரன் வலுவாக இருக்கணும் ராசியில். நிறைய சொல்லிட்டு போகலாம், நான் தான் சொல்லிட்டு போவேன், நிறைய பேர் கேட்க மாட்டாங்க. ஆமாம், இந்த ஆள் இவனுக்கு தெரிஞ்ச சொல்கிறேன், எவன் கேட்பான் அப்படின்ட்டு போயிடுவாங்க. கேட்டவங்க நல்லா இருப்பாங்க. இந்த வீடியோவை இப்போ முப்பது வயசில் ஒருத்தர் கேட்குறாருன்னா கண்டிப்பாக ஐம்பது வயசில் நல்லா இருப்பார். எழுதி வேணால் கொடுக்குறேன், நான் சத்தியம் பண்ணுறேன், எந்த கோயில் வேணால் சத்தியம் பண்ணுறேன். நான் சொல்கிறபடி கேட்டீங்கன்னா ஆணோ பெண்ணோ ஒரு இருபத்தஞ்சி வயசுலேருந்து முப்பது வயசு உள்ள கேட்குறவங்க நல்லா இருப்பாங்க. ஆனால் அந்த வயசில் இருக்கிறவங்க இந்த வீடியோ கேட்க மாட்டாங்க. இப்போ இந்த வீடியோ கேட்குறவங்க யார் கேட்பாங்க தெரியுமா? நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறதா கேட்பாங்க. ஐம்பது, ஐம்பத்தஞ்சு, அறுபது வயசு, நாற்பது டு அறுபது வயசில் இருக்கிறவங்க தான் ஏன் வீடியோ நிறையா கேட்குறாங்க.
ஏன்னா அவங்களுக்கு தான் பிரச்சனை இருக்குது. கொஞ்சம் வயசில் இருக்கவன் தான் ஜாலியாக இருப்பானே, படு ஜாலியாக இருப்பான். அஜித் படம் போகலாமா, விஜய் படம் போகலாமா, விஜய் அரசியலுக்கு வருவாரா, அவர் வருவாரா, இவர் வருவாரா, இப்படி ஆயிரத்தி எட்டு சிந்தனையில் இருப்பாங்க. வாழ்க்கையை பற்றி யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா அம்மா அப்பா இருக்காங்களா, அவங்க பார்த்துக்குறாங்கல்ல. அம்மா அப்பா இப்படி அவங்க கஞ்சியை ஊற்றிடுவாங்க, கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. அதுக்கு பிறகு தான் அவருக்கு இருக்குது. சரியா? ரைட்டு, இதுக்கு மேலே சொல்ல வேண்டாம். இதுலேயே நிறைய பேர் புரிஞ்சுக்கிடுவாங்க, தெரிஞ்சுக்கிடுவாங்க. புரிஞ்சு தெரிஞ்சு அறிஞ்சு நல்லபடியாக போனால் நல்லது தான். நல்லா இருப்ப சாமி, வாழ்க்கை நல்லாயிருக்கும். வெண்கல வியாபாரம் பார்க்குறவங்களும் நல்லாயிருக்கும். செயற்கை ஸ்டோன் வேலை பார்க்குறவங்களும் நல்லாயிருக்கும். துணிமணி கடை வச்சுக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். Fancy store, department store, garments இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மணல், ஜல்லி, மணல், செங்கல் சப்பளை பண்ணுறவங்க நல்லாயிருக்கும். செவ்வாய் வந்து செங்கச்சூளைக்கு உள்ளவர். சிவப்பு நேரத்துக்கு வரதெல்லாம் செவப்பாத்து செவ செவ்வாய் தாங்க. சிவப்பு நேரம் சம்மந்தப்பட்டதெல்லாம் செவ்வாய் தான். கம்பளம், சிவப்பு கம்பளம், சிவப்பு க சிவப்பு கல், செங்கச்சூளை, செங்கல், பிரிக்ஸ் இதெல்லாமே அவர் தான். அவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். பால் பண்ணை தொழில் பண்ணுறவங்க நல்லாயிருக்கும். லாண்ட்ரி, லாண்ட்ரினா என்ன? அயன் பண்ணுறது, வாஷிங், கிளாத் வாஷிங். அடுத்து வந்து தறி, தறி நெய்கிறது. இந்த வந்தவாசியில் தான் செய்கிறாங்க. வந்தவாசி, காஞ்சிபுரம் இதிலெல்லாம் தறி அடிப்பாங்க டக்கு டக்குன்னு. அவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக இருக்கும். அடுத்து ஃபோட்டோ கடை, ஃப்ரேமிங், கண்ணாடி ஃப்ரேம் போடுறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். முகம் பார்க்குற கண்ணாடி, ஆர்னமெண்ட்ஸ், சந்தனம், ஜவ்வாது பொருட்கள் விற்கிறவங்க, முக முகப்பொருட்கள் சம்மந்தம் பண்ணுறவங்க, பெண்கள் அலங்கார பொருள் வைக்கிறவங்க நல்லாயிருக்கும். வெத்தலைப்பா கடை வச்சுக்கிறவங்க, கோயில் முன்னாடி கடை வச்சுக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? சுக்குரன் நல்ல நிலைமையில இருக்கிறார். பத்தாம் இடம் சம்மந்தப்பட்டு இருக்கிறாரு. செவ்வாயும் சுக்குர சாரை எடுத்திருக்கிறாரு. மிகச்சிறப்பு தான். இந்த தொழில் இருக்கிறவங்களுக்குலாம் இப்போ நல்லா பீக்கில் போயிட்டு இருக்கும். பூ வியாபாரம் பண்ணுறவங்க, சந்தன வியாபாரம் பண்ணுறவங்க, மார்க்கெட்டில் புள்ளி வண்டி வேலை பார்க்குறவங்க, கரும்பு வியாபாரம், சக்கரை சக்கரை ஃபேக்ட்ரியில் இருக்கிறவங்க, மணிலா பயிர் போடுறவங்க, தோட்டம் தோட்டம் துறவு வச்சுக்கிறவங்க, விறகு கடை வச்சுக்கிறவங்க, பழக்க பலசரக்கு கடை, பலகார கடை, ஸ்வீட் ஸ்டால், ஸ்வீட் ஸ்டால் வைக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சமையல் பாத்திரம் வாடகைக்கு விடுறது சூப்பர். ஏன்னா சமையல் வந்து செவ்வாயோட அணுக்கிறோம் தானே, அதனால் சமையல் பாத்திரம் வாடகைக்கு விடுறவங்களுக்கு மிக நல்லா பார்க்கப்படுகிறது. பாத்திர வியாபாரம், அது போக மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் கடை வச்சுக்கிறவங்க, அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, இலவ மஞ்சு வியாபாரம், இலவ மஞ்சு வியாபாரங்களும் நல்லாயிருக்கும். கட்டில் மெத்தை வியாபாரம், ஃபர்னிச்சர் இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஃபர்னிச்சர் வந்து சுக்கிர இதிலே வரும். சரியா? நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. கால்நடை பண்ணை, கோழி பண்ணை, ஆட்டுப்பண்ணை, மாட்டுப்பண்ணை வச்சுருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். பெர்ஃப்யூம், சென்ட் வியாபாரம், வாசனை திரவியங்கள் வெளிநாட்டுக்கு ஏற்று போட்டு ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறது, குருவி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். இசைக்கலைஞர்கள், கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், கவிஞர்கள் எல்லாத்துக்குமே நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பொதுநலத்துறையில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். கேளிக்கை நிகழ்ச்சி மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. திருமண மண்டபம், திருமணம் சம்பந்தப்பட்ட காரியங்கள் செய்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். செவ்வாயும் சுக்கிரனும் போட்டி போட்டு வேலையை செய்கிறாங்க. அதனால் முருகப்பெருமானோட அனுக்கிரகம் முழுமையாக சிம்மராசி கிடைக்க போகுது. அவர் வந்து உங்கள் வீட்டில் குடியிருக்க போகிறாரு, ரெண்டாம் இடத்துக்கு வர போகிறாரு. அதுக்கு வேண்டிய அறிகுறிகள் நல்ல விதமாக தெரியப்படுது, தென்படுகின்றன. நல்ல விதமாக வச்சுக்கோங்க. கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க திருச்செந்தூருக்கு போயிட்டு வாங்க. இல்லாதவர்கள் உள்ளூரில் இருக்க முருகப்பெருமானை கும்பிடுங்க. அதுக்கு நேரம் இல்லாதவங்க வீட்டில் நான் சொன்னபடி கும்பிடுங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இவ்வளோ தான் என்னால் சொல்ல முடியும். இருபத்தி நாலு நிமிஷம் பேசிட்டேன். இன்னும் நிறைய பேசுவேன். சரியா? இன்னும் நிறைய பேசலாம். சிம்ம ராசிக்கு ஒவ்வொரு லக்கணத்துக்கும் செவ்வாய் என்ன பலன்களை செய்வார், சுக்கிரன் என்ன பலன்களை செய்வார்னு சொல்லலாம். இப்போ உங்களுக்கு வந்து என்ன தசாசார் நடக்கும் அப்படின்னா, உதாரணத்துக்கு பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிர தசையில் பத்து வருஷம், உங்களுக்கு வந்து நல்லா பார்த்தோம்னா வந்து இப்போதைக்கு வந்து ஒரு மத்தியம வயதில் இருக்கிறவங்களுக்கு ராகு திசை நடக்கும். சரியா? ராகு திசை தான் மத்தியம வயசில் நடக்கும். ஒரு முப்பத்து முப்பது டு நாற்பதில் கிராஸ் ஆகும் ராகு திசை. ராகு திசை நடக்கிறவங்களுக்கு எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, ராகு ஏழாம் இடத்துல தான் இருக்கிறாரு, சிக்கல் தான். ராகு திசை நடக்கும், ராகு திசை நடக்கணும். ராகுக்கு வந்து செவ்வாய் இப்போ ஏழாம் இடத்துல தான் இருக்கிறாரு. அடுத்து வந்து எட்டாம் இடத்துக்கு வந்துடுவார், சஷ்டாசமாக வருவார். கண்டிப்பாக முருகப்பெருமான் வழிபாடு பண்ணணும். அவர் உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துக்கு வர வரைக்கும் ராகுவால் பிரச்சனை இருக்க தான் செய்யும். ராகு திசை நடக்கிறவங்களுக்கு அந்தளவு சிறப்பாக இருக்காது. கண்டிப்பாக ராகு திசை நடக்கிறவங்க கண்டிப்பாக திருச்செந்தூர் போயிட்டு வந்துருங்க, முருகப்பெருமானை கும்பிடுங்க. அது கீழே செவ்வாய் திசை நடக்கும், அவங்களும் போகணும். ஏன்னா செவ்வாய் தானே, அவரை பற்றி தானே பேசிகிட்டு இருக்கிறோம். அது கீழே கொஞ்சம் வயசாயிரும். சரியா? செவ்வாய் திசை கீழே பார்த்தோம்னா சூரிய திசையெல்லாம் ஒரு இருபது வயசுக்குள்ளே வந்துடும். இருபது வயசு, இருபத்தஞ்சி வயசு, முப்பது வயசுக்குள்ளே வரும். சூரிய திசை நடக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. செவ்வாய் திசை ராகு திசை நடக்கிறவங்க கண்டிப்பாக போங்க. குரு திசை நடக்கிறவங்களும் போங்க. ஏன்னா குருவும் வந்து அங்கே குருவாக தான் இருக்கிறார் முருகப்பெருமான் திருச்செந்தூரில், குருஸ்தலம் தான். அதனால் செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை நடக்கிறவங்க கம்பல்சரியாக முருகப்பெருமானை கும்பிடுங்க. அடுத்து சனி திசை நடக்கும், சிம்ம சொப்பனம், சூப்பர் ஸ்டார் சனி பகவான். வயசானவங்களுக்கு நடக்கும் கொஞ்சம். சரியா? சனி திசை நடக்க தான் செய்யும். சனி பகவான் அஷ்டமாதிபதியாக தான், அஷ்டமஸ்தானத்தில் தான் இருக்கிறாரு. அடுத்து செவ்வாய் பறவைக்கு வருவார். அதனால் சனி திசை நடக்கிறவங்களும் போங்க. அதனால் நாலு சாய்ஸு, செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை, சனி திசை நடக்கிறவங்க கண்டிப்பாக திருச்செந்தூர் போயிட்டு வரணும். இல்லைன்னா நான் சொன்ன கிழமையில உள்ளூரில் முருகப்பெருமானை கும்பிடுங்க, சிவனாலயத்தில் போய் ஜூலை பதினஞ்சு, ஜூலை இருபத்தி ரெண்டு. அடுத்து வந்து இதுவும் முடியலன்னா வீட்டில் நமஸ்காரம் பண்ணுங்கள், வீட்டில் பூஜை புனஸ்காரம் பண்ணுங்கள். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எல்லாம் வல்ல இறைவன் வந்தவனையும் வருகின்ற வல்வனையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நெற் சேவகா என்று திருநீர் அணிவருக்கு மேவராதா வினை. உருவா அருவாய் உளதாய் அலதாய் மறுவா மலரா மணியா ஒளியாய் கருவா உயிரா கதையா விதியா குருவா வருவா அருள்வா குகனே. அஞ்சு முகம் தோன்றில் ஆறுமுகம் தோன்றும், வெஞ்சமலர் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு காலம் நிலைக்கில் இருகாலம் தோன்றும் முருகாய் என்று ஓதுவர்க்குமன். அழகெல்லாம் முருகனே, அருளெல்லாம் முருகனே, திருவெல்லாம் முருகனே, தெய்வமும் முருகனே. சேவக்கூடியவனே சிவசுப்புன கடவுளை என்கொழு தெய்வமே போற்றி. சேவக்கூடியவனே சிம்ம ராசியை காப்பாற்று, சிம்மராசி மக்களை காப்பாற்று, சிம்மராசியில் பிறந்த உடன் பிறந்தவர்கள் என் சகோதர சகோதரர்களை காப்பாற்று. மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பிறந்த நேயர்களை காப்பாற்று. இந்த நேயர்கள் அந்த முருகப்பெருமான் அருளால் அனைத்து வளங்கள் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.